வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகாரம் எட்டு அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். சொற்பொருள்: அன்பிற்கும் உள்ள நெகிழ்ச்சிக்கும் உண்டோ உளதோ அடைக்கும் தாழ் அடைக்கும் தாழ்பால் ஆர்வலர் அன்புடையா அன்புடையவர் புன்கணீர் துன்ப நேரத்தில் கண்ணில் பெருகும் நீர் பூசல் ஆரவாரம் தரும் கொடுக்கும். அன்பிற்கு வெளியில் தெரியாமல் அடைத்து வைக்கின்ற தாழ் போன்று எதுவும் இல்லை. அன்பு கொண்டவர் துன்புறும் போது அன்புடையார் பொழியும் கண்ணீரே அன்புடையாரின் அன்பை வெளிப்படுத்தும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கே. சொற்பொருள்: அன்பிலார் தொடர்புடையாரின் நெகிழ்ச்சி இல்லாதவர் தமக்குரியர் தமக்கு உரியவராக கொள்வர். அன்புடையார் அன்புடையவர் என்பும் எலும்பும் உடம்பும் உரியார் உரிமையுடையவர் பிறர்க்கு மற்றவர். அன்பு இல்லாதவர் எதையும் பிறருக்கு கொடுக்காமல் தாமே அனுபவிப்பர். அன்பு உடையவர் தம் எலும்பையும் பிறருக்கு உரித்தாக்குவர். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. சொற்பொருள்: அன்போடு அன்புடன் இயைந்த பொருந் பொருந்திய வழக்கு என்ப முறை என்று சொல்வர். ஆருயிர்க்கு அருமையான உயிர்க்கு என்போடு எலும்புடன் கூடிய உடம்போடு தொடர்பு உண்டாகிய நட்பு. உயிர் உடம்போடு கூடிய தொடர் தொடர்பை நமக்கு வெளிக்காட்டுவது அன்போடு கூடிய செயல்களாகும். அன்பு பாராட்டி வாழும் வாழ்க்கை உயிரானது உடம்போடு இயைந்துள்ளது போன்றது. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. சொற்பொருள்: அன்பு ஈனும் உள்ள நெகிழ்ச்சி பயக்கும் ஆர்வமுடைமை விருப்பமுடைமை அது ஈனும் அது தரும் நண்பு என்னும் தோழமை என்கிற நாடா சிறப்பு தேடா முயற்சி. அன்புடையவர் மீது அனைவரும் ஆர்வமுடையவராய் இருப்பர். அந்த ஆர்வமே அவர் மீது பகையோ நொதுமலோ இல்லாத அளவிற்கு சிறந்து தரும் நட்பாக மலரும். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. சொற்பொருள்: அன்புற்று உள்ள நெகிழ்ச்சியுடன் அமர்ந்து பொருந்திய வழக்கு என்ப வழக்கு நெறி என்று சொல்லுவர். வையகத்து உலகத்தில் இன்புற்றார் மகிழ்ச்சி உடையவர் எழுதும் அடையும் சிறப்பு பெருமை. இல்லறத்தில் இன்மை பய பயனாக பெற்றோர், மனைவி, மக்கள், உறவினர்கள், சமுதாயத்தின் அனைவருடன் இன்புற்று அன்பை பெருக்கிக் கொண்டால் அதன் பயன் அடுத்தடுத்த தலைமுறைக்கு தொடரும். அறத்திற்கே அன்புசார் என்பர் அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. சொற்பொருள்: அறத்திற்கே நல்ல செயலுக்கே அன்புசார் உள்ள நெகிழ்ச்சி சார்ந்து நிற்பது என்ப என்று சொல்லுவர் அறியார் அறியாதவர். மரத்திற்கும் அறச்செயல் அல்லாததற்கும் அஃதே துணை அதுவே துணை. அறத்தை வளர்ப்பதற்கு மட்டுமே அன்பு துணையாக இருக்கிறது என்று அறியாதவர் கூறுவர். வீரத்தினால் ஒரு செயலை வெற்றி கொள்வதற்கும் அன்பே வழி செய்கிறது. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். சொற்பொருள்: அன்பில் அதனை எலும்பு இல்லாததை வெயில் போல காயும் ஞாயிற்றின் வெப்பம் போல எரிக்குமே. அன்பில் அதனை உள்ள நெகிழ்ச்சி இல்லாததை அறம் அறச்செயல். எலும்புகள் இல்லாத உயிரினங்களின் உடல்கள் சூரிய வெப்பத்தால் துன்புறும் துன்பம் அடைவது போல அன்பு இல்லாதவர்களின் உயிர்களை அறநெறி வருத்தும். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. சொற்பொருள்: அன்பு தொடர்புடையவர் மாட்டு உள்ள நெகிழ்ச்சி அகத்து உள்ள வன்பார்க்கன் வலியதாகிய நிலத்தில் வற்றல் மரம் பட்டு போன்ற மரம் தளித்தற்று கொழுந்துவிட்டு அகற்று போலும். பட்டு போன மரமானது பாலை நிலத்தில் மறுபடியும் துளிர் விட்டு வளர்வதற்கு வாய்ப்பே இல்லாதது போல மனத்தின் அன்பு இல்லாத வாழும் வாழ்க்கையில் ஒருவன் ஒன்றி வாழ முடியாது. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கே. சொற்பொருள்: புறத்துறுப்பு வெளி உறுப்பு எல்லாம் அனைத்தும் எவன் செய்யும் எவன் செய்யும் யாக்கை உடம்பு அகத்து உறுப்பு உள்ளுறுப்பு. அன்பு இல்லாதவர்க்கு அன்பு இல்லாதவர்க்கு இல்லறம் நடத்துவதற்கு தேவையான புறத்துறுப்புகள் அனைத்தும் இருந்தும் அகத்துறுப்பாகிய அன்பு இல்லை இல்லையானால் அவனது வாழ்க்கை சிறக்காது. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. சொற்பொருள்: அன்பின் வழியது அன்பை அடிப்படையாக கொண்ட கொண்டது உயிர்நிலை உயிர் நிற்பது. அஃதிலார்க்கு அன்பு இல்லாதவர்களுக்கு என்பு எலும்பு தோல் தோல் போர்த்த சுற்றி முடிய உடம்பு உடம்பு சுற்றி மூடிய உடம்பு உடம்பு. அன்பு இல்லாத இல்லறத்தை நடத்தி செல்பவனது உடலே உணர்ச்சி மிக்க உயிர் கொண்ட உடலாகும். அன்பு இல்லாதவனது உடம்பானது எலும்புகளை தோல் மூடிய பயனில்லாத உடம்பு. நன்றி, வணக்கம், வாழ்த்து.